கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கும்பராசிக்காரர்கள் நவம்பர் 30க்குள்ள என்ன நிறைவான வாழ்க்கை இருக்கு. 16 பெற்று பெருவாழ்வு. அந்த 16ல் ஒரு 15 இருக்கு, 1 இல்லை, அந்த 1 தான் இந்த படம். ஸோ அந்த 1 இல்லைன்னா அந்த 15 இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லாத மாதிரி இந்த பணத்தை சேர்த்து கடன் அடைச்சிடணும். என் ஒய்ஃப் என்னாக்க ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு மாட்டிருக்கு சார், அது எப்படியாவது மீட்டர். ரெண்டாம் இடத்துல தனாதிபதி குருவினுடைய வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி. 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது இயங்க தொடங்க வேண்டும். நான் சொல்றதெல்லாம் உங்களால் கற்பனை பண்ண முடியுதான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் நீங்கள் 10ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது நீங்கள் ட்ரீம் பண்ண ஆரம்பிக்கணும். என் வெளிச்சம் இது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிய வந்துடும். இனிமேல் நீங்கள் ஒர்க் பண்ண போறீங்க. நவம்பர் மாதத்தினுடைய இறுதிக்குள்ளார நீங்கள் ஒரு டிசிஷன் எடுத்துருவீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கும்பராசிக்காரர்கள் நவம்பர் 30க்குள்ள என்ன பண்ண போறாங்க? இன்றைய தினம் 2ஆம் தேதி ஆயிடுச்சு. கும்பராசிக்காரர்கள் பெயர் எடுத்தாலே ஒரே குதூகலம் தான். கும்பராசிக்காரர்கள் அப்படின்னாலே வாழ்க்கையில குறைவில்லாத செல்வத்தையும் மகிழ்ச்சியும் வைத்திருப்பவர்கள். எப்பவும் வந்து செல்வங்கள் மகிழ்ச்சி இருக்கிற ஒரு ஆள்னா அது கும்பராசி தான். என்ன சார் சொல்றீங்க, பணத்தை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு, என்ன போய் செல்வம் வச்சிருக்கேங்கிறீங்க. செல்வத்தில் வந்து நம்மளால் அதனால தான் ரொம்ப சாமர்த்தியமாக செல்வங்கள்லாம் பிரிச்சுட்டாங்க. 16 வகை செல்வம் அப்படின்னு சொல்லி. அதில் பணம் வந்து இதில் சில்லற காசு சார், சில்லற காசு. இது இல்லைன்னா இப்போ என்ன, எனக்கு வந்து குழந்தை இருக்குது, ஒய்ஃப் இருக்குது, அந்த மாதிரிலாம் ஒரு சொல்கிறோம் இல்லையா. நிறைவான வாழ்க்கை இருக்குது, 16 பெற்று பெருவாழ்வு. அந்த 16ல் ஒரு 15 இருக்குது, 1 இல்லை, அந்த 1 தான் இந்த படம். ஸோ அந்த 1 இல்லைன்னா அந்த 15 இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லைங்கிற மாதிரி அப்படிதான் இன்னைக்கு நாள் நிலைமை. இன்றைய நிலையிலே பணம் இல்லை என்றால் என்ன, யாருமே மதிக்கிறது இல்லை, சொந்தங்களும் மதிக்கிறது இல்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. கும்பராசிக்காரர்கள் படாத பாடுபட்டிருப்பீங்க. கடந்த ஒரு 3-4 மாதங்களாக சொந்தங்களால் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. காரணம் என்னன்னா, இந்த பாத சனிங்கிறது என்ன அப்படின்னா டிராவல் பண்ண வைப்பார். ஏன் சார் ஊரில் விழுப்புரத்தில் உங்கள் அண்ணன் பொண்ணு இருக்குல்ல, ஆமாம் அது வயசுக்கு வந்துருச்சு, சரி இப்போதான் என் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி சீரெல்லாம் இதெல்லாம் பண்ணிவிட்டு முறையெல்லாம் பண்ணிவிட்டு திரும்புறத்தில் உங்கள் தங்கச்சி பையனுக்கு காது குத்துறாங்க, ஏன்டா என்னை பிஸியாகவே வச்சுருக்கீங்க. அதுக்கப்புறம் உங்கள் சகலை அவர் வீட்டில் கிரகப்பிரவேசமாம்ல, நீங்கள் தான் வரணும்னு கூப்பிட்டுருக்காரு. சகல வீட்டுக்கு போகும்போது அட்லீஸ்ட் ஒரு 10,000 ரூபாய்க்காவது மொய் செய்யலைன்னா நமக்கு அசிங்கமாக போயிடும். சகலை சகலை ஆமாம் கரெக்டு. அது சம்மந்தி வீட்டுக்கும் சகல வீட்டுக்கும் பெரிய வித்தியாசம் எதுவும் கிடையாது. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரம் பற்றதால எப்பா சனி பகவானே, நீ என்னோட ஃபாதர்னு ஊர் ஃபுல்லாக சொல்லும்போது உன் பெருமை எனக்கு தெரியல, நீ வக்கரமானா என்னென்ன பண்ணுவேங்கிறத பார்க்கும்போது தான் நம்ம அப்பாவே இருப்பார். நம்ம அப்பா நார்மலாக இருக்கிற வரைக்கும் நம்ம அப்பாவோட வேல்யூ தெரியாது. நம்ம அப்பா ஒரு முறுக்கு முறுக்கி கோவப்பட்டாருன்னு வச்சுங்களேன், அப்புறம் தான் ஓஹோ இவருக்கு இவ்வளோ கோவம் வருமா அப்படிங்கிறது அப்புறம் தெரியும். அந்த மாதிரி தான் சனி பகவான் ரெண்டாம் இடத்திலே வக்கர பெற்று உட்காந்துருக்கார். இந்த நவம்பர் மாதம் வக்கர நிவர்த்தி பெறுகிறார். சந்தோஷம். இவர் வக்கர நிவர்த்தி பெற்றதுக்கப்புறம் இந்த நவம்பர் மாதம் பணத்தை கண்ணால் பார்ப்பீங்க. அடப்பா சார், ஒவ்வொரு மாதமும் இதுதான் சொல்கிறீங்க, ஒவ்வொரு மாதமும் better luck next time, better luck next டைமே ஓடிட்டுருக்கு சார். இந்த மாதமாவது கண்டிப்பாக காசு வருமா? எழுதி வச்சுக்கோங்க, நிச்சயம் காசு வரும். நண்பர்களே, ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த பணம் அப்படிங்கிறதுடைய அளவீடு எதுங்கிறதுல நம்ம சொல்லலை. இப்போ நிம்மதியாக இருக்கேன், எவ்வளோ நிம்மதியாக இருக்கேன்னு உங்களால் சொல்ல முடியுமா? முடியாது. மகிழ்ச்சியாக இருக்கேன், எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கேன்? 10 மகிழ்ச்சி, 20 மகிழ்ச்சி, 30 மகிழ்ச்சி, 50 மகிழ்ச்சி, அதில் தான் வேல்யூ இருக்கா என்ன? இல்லை. அப்போ அது போல தான் இந்த பணம்ங்கிற விஷயமும். நம்ம எல்லாருமே 100% பணத்தை பற்றியே ட்ரீம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம என்ன உழைச்சிருக்கோமோ அதுக்கு என்ன பர்சன்டேஜ் வருமோ அதுதான் வரும், அது கண்டிப்பாக வரும். அதை பற்றி தான் நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறதே தவிர, நான் அப்படியே இருப்பேன், ஜாலியாக இருப்பேன், ஆனால் திடீர்னு பணக்காரன் ஆயிடுவேன், அப்படி ஒரு விஷயம் இந்த உலகத்தில் நடக்குவேன். ஆக ரெண்டு கூடையவன் வக்கர நிவர்த்தி பெறும்பொழுது ஏன் உழைப்பு, ஏன் அரியர் காசு, நான் உழைச்சிருக்கேன் அந்த கம்பெனியில், எனக்கு சம்பளம் வரணும், அது என்னாச்சு, என் சம்பள காசு வரணும், 3 மாதம் சம்பளம் பெண்டிங், அதே மாதிரி வந்து இது பெண்டிங், அப்படி வரிசையாக நம்ம ஒரு லிஸ்ட் வச்சுருப்போம். 2-3 கம்பெனியில் பிஎஃப் காசு இருக்குது, அதெல்லாம் வரல, அந்த காசெல்லாம் நம்ம சேர்த்து வச்சா நியூ இயர்க்குள்ளே என் கையில் ஒரு 5 லட்சம் வரும். ஸோ டிசம்பர் 30ஆம் தேதி நான் வந்து இந்த மாதிரி நகை எடுத்து பிறக்கின்ற ஜனவரி 1 நான் இப்படி கொண்டாடுவேன். நண்பர்களே, நம் மனதில் ஒரு ட்ரீம் வேண்டும். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன். கும்பராசிக்காரர்கள் வெறும் குதூகலமாக மட்டுமே இருக்கீங்க. இங்கே தான் உங்கள் லைஃப்பை மிஸ் பண்ணுறீங்க. நீங்கள் daily day to day ரொம்ப லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்க. என்ஜாய் பண்ணுறது மட்டுமே வாழ்க்கை அல்ல, வாழ்க்கை கரைந்து கொண்டிருக்கிறது. நம் வாழ்நாளில் ஒரு நாளை நாம் இழந்து விட்டோம். ஓடிக்கொண்டிருக்கும் உலகம் நம்மை திரும்பி பார்க்காது. அதுக்கு திரும்பி பார்த்தாலும் அதற்கு தெரிகின்ற தொலைவில் நாம் இல்லை. நான் ரொம்ப தூரத்தில் இருக்கோம், ரொம்ப சாதாரண வறியவர்கள். அப்போ நம்ம இந்த ஜனவரி 1 அப்பயே பிளான் பண்ணணும். பர்த்டேக்கு இது வாங்கணும்னு இப்பயே பிளான் பண்ணணும். வெட்டிங் டேக்கு இதை செய்யணும்னு இப்பயே பிளான் பண்ணணும். வாழ்க்கை என்பதே என்ன அப்படின்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன திட்டமிடலும் அந்த சின்ன சின்ன சந்தோஷமும் தான் வாழ்க்கை. என்ன அப்போ டிசம்பர் 1 31க்குள்ளே என்ன பண்ணலாம், நம்ம எப்படியாவது இந்த பணத்தை சேர்த்து கடன் அடைச்சிடணும். என் ஒய்ஃப் என்னாக்க ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு மாட்டிருக்கு சார், அது எப்படியாவது மீட்டர். ரெண்டாம் இடத்துல தனாதிபதி குருவினுடைய வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி போது நடந்துரும். குரு பகவான் உச்சம் பெறுகிறார், 2 குடையவன் 6ஆம் இடத்துல. புதிய ஜாப் கிடைக்க போகுது. சார் நான் என் கம்பெனியில் வந்து ஜூனியர் இன்ஜினியராக ஜாயின் பண்ணேன் சார், இப்போ தான் இன்ஜினியர் ஆகி சீனியர் இன்ஜினியர் ஆகியிருக்கேன். கவலைப்படாதீங்க, இன்னும் சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் கொடுக்கவே இல்லை. கொடுக்கலன்னா போடா, அதை தூக்கி போட்டு அடுத்த கம்பெனி போங்க. அல்லது இருக்கிற கம்பெனிலேயே வேறு இந்த டிபார்ட்மெண்ட்டில் உன் கூட இருந்தால் இந்த ஜென்மத்துக்கு நீ எனக்கு கொடுக்க மாட்டேன், நான் போய் ப்ரொடக்ஷனில் போய் சேர்ந்துக்கிறேன் போ என்று இன்டர் டிபார்ட்மெண்ட் சேஞ்சாவது பண்ணுங்கள். இந்த மாதம் நீங்கள் எடுக்க வேண்டிய பிரைமரி முடிவுகள் எல்லாம் டிசம்பர் 5க்குள் எடுத்து முடித்து விடுங்கள். முக்கியமான விஷயங்கள் எல்லாம் முடித்து விடுங்கள். அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? இந்த 6ஆம் இடத்திலே நீங்கள் உச்சம் பெற்ற குரு பகவான் 5ஆம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது நலிவுற்ற உடம்பில் ஒரு நல்விளக்கு ஏற்றியது போல், என்ன இருளடைந்த ஒரு வாழ்க்கை, ஒரு குடிசையில் ஒரு விளக்கை போல. நாம் எப்பொழுதுமே நான் சொல்வேன் நண்பர்களே, என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கெல்லாம் சொல்வேன், எப்பொழுதும் ஒரு விளக்கை போல் இருங்கள். எவ்வளவு பெரிய இருள் வேண்டுமானாலும் வரட்டும், நீங்கள் விளக்கை போல் இருங்கள். உங்களை சுற்றி ஒரு இருள் வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். அந்த இருள் வராமல் பார்த்துக்கிறது தான் குரு அருள். இந்த குரு 10 பார்க்கும்போது நீங்கள் ஒரு சின்ன அகல் விளக்கு தான், இவ்வளோ பெரிய இருட்டு தான். இந்த இருட்டில் இந்த சின்ன அகல் விளக்கு அதை சுற்றி ஒரு குட்டி வட்டத்தில் வெளிச்சமாக இருக்குது. நீங்கள் உங்கள் அளவில் வெளிச்சமாக இருக்கிறீர்கள். நீங்கள் எல்லா இடத்துலையும் வெளிச்சமாகணும்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெளிச்சம் பரவும். நேரம் ஆக ஆக இந்த ரூம் ஃபுல்லாக அந்த வெளிச்சம் பரவும், இந்த வீடு ஃபுல்லாக அந்த வெளிச்சம் பரவும். அப்போ நீங்கள் அதை கற்பனை பண்ணணும், நீங்கள் முதல்ல எரியணும். அப்போ 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது இயங்க தொடங்க வேண்டும். நான் சொல்கிறதெல்லாம் உங்களால் கற்பனை பண்ண முடியுதான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் நீங்கள் 10ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது நீங்கள் ட்ரீம் பண்ண ஆரம்பிக்கிறோம். நான் இப்படியே போயிட்டே இருப்பேன், கொஞ்ச நாளில் பாரு அந்த கடைக்காரங்க காலி பண்ணுற மாதிரி இருக்கு, நான் எப்படியாவது அட்வான்ஸ் கொடுத்து அதை வாங்கிடணும், இப்பயே முயற்சி பண்ணணும். அதற்கான முன்னெடுப்பு என்ன சார், என்ன அப்படி நல்லா இருக்கீங்களா, அந்த கடை வேறு முடிஞ்சால் என்கிட்டே கொடுத்துட்டு நானே வாங்கிக்கிறேன். சின்ன சின்ன ஃபீட்ஸ் அவங்க மண்டைக்குள்ளே போட்டு வைக்கணும். அந்த விதைகள் எல்லாம் ஒரு நாள் சரி நான் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்க நான் கொடுத்துடலான்னு கொடுத்துருவாங்க. எந்த ஒரு பெரிய காரியமும் ஒரு நாளும் நடப்பதில்லை நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் எவ்வளோ பெரிய ஆள், சுந்தர் பிச்சை பார்க்குறோம், அவரை பார்க்குறோம், இவரை பார்க்குறோம், ஜோகோ கம்பெனி வந்திருக்குன்னு பார்க்குறோம், என்னென்னமோ பார்க்குறோம். இவர்களெல்லாம் நேற்று முளை தின்று வந்தவர்களான்னு கேட்டால் இல்லை. எத்தனை நாள் உழைச்சிருப்பாங்க, எத்தனை நாள் எத்தனை பேரை பார்த்துருப்பாங்க, எத்தனை மீட்டிங் சக்ஸஸ் ஆகிருக்கும், எத்தனை மீட்டிங் ஃபெயிலியர் ஆகிருக்கும், எத்தனை நாள் மன கஷ்டத்தில் இருந்திருப்பாங்க. மெல்ல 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 தான் அது உருவாச்சு. அப்போது கும்பராசிக்காரர்களுக்கு இயங்க தொடங்கும் மாதம் அந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு தைரியம் வந்துடும். என் பாதை இது, என் வெளிச்சம் இது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிய வந்துடும். இனிமேல் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. நவம்பர் மாதத்தினுடைய இறுதிக்குள்ளார நீங்கள் ஒரு டிசிஷன் எடுத்துருவீங்க. ஒரு டைரி எடுங்க, எழுதுங்க, டெய்லி எழுதுங்க. காலையில் எந்திரிச்சு இன்றைக்கி நான் ஜெயிப்பேன்னு எந்திரிங்க. நைட்டு படுக்கும்போது நாளைக்கு நாள் சூப்பர் நாள், நான் பாரு ஜெயிக்கிறேன், எனக்கு டைம் இல்லை, இப்போ தூங்க வைக்கிறானுங்க, ச்சே நைட்டு வேறு டைம் ஆயிடுச்சு, இப்போ நான் வேலை பார்க்கவும் நேரம் இல்லை என்று வருத்தப்பட்டுட்டே படுக்கணும். காலைல எந்திரிக்கும் போது எந்திரிச்சு எப்படியோ ஒரு வழியாக பொழுது விடிஞ்சுது, இன்னைக்கு நாளைக்குள்ள அப்படின்னு நினைக்கணும். ஒவ்வொரு நாளையும் ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு எந்திரிங்க. நீங்கள் நினச்சா நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. இந்த ப்ராப்ளம் என்னென்னா, காலைல எந்திரிக்கும் போதே நம்ம வந்து இன்னைக்கு நாள், இன்னைக்கு நாள் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இன்னைக்கு நாள், அவ்வளோதான். இன்றைய நாள் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இன்றைய நாள். ஒரு நாளின் மகிமை எதில் இருக்கிறது? நீங்கள் அதை பெருமைப்படுத்துவதில் இருக்கிறது. அதே மனைவி தான், அதே குடும்பம் தான், அதே கணவர் தான், எல்லாம் அதே தான். ஆனால் ஒவ்வொரு நாளும் அதை புதுசு புதுசாக நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணும்போது, புதுசு புதுசாக நீங்கள் அதை கொண்டாடும் போது வாழ்க்கை சிறக்கிறது. ஆமாம், கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு என்னும்போது வாழ்க்கை கசக்கிறது. நீங்கள் பார்க்குற பார்வை தான். அப்போது குரு பகவான் உங்களுக்கு அதை பார்க்க சொல்லித்தரார். ரசிங்க, என்ஜாய் the pain. உடம்பு வலிச்சா என்ஜாய் பண்ணுங்கள், என்ஜாய் the pain. இது எல்லாருக்கும் வராது, உழைப்பாளிகளுக்கு மட்டும்தான் வரும். அதை நினச்சி பெருமை கொள்ளுங்க. ஸோ இப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.